இன்றைக்கு ஏதோ அந்த அக்காண்ட விருப்பத்துக்காண்டி பல கோடி பெறுமதியான நகைகள் வந்து வாங்க போறோம். இன்றைக்கு நாங்கள் இதுல வந்து ஒரு நாள் முடுப்படுக்க போகிறான்னு சொல்றாங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கிழமையில அக்காவை நகை கடைக்கு கூட்டியிருந்தது இன்றைய காலத்து. ஹலோ வணக்கம், மைக் டெஸ்ட் 1 2 3.
ஆமா அதுல சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். நான் Jansan.
நான் நினைக்கிறேன்
நாங்கள் எங்கே நிற்கிறோம்? இந்தியாவிலிருந்து நல்ல பாலம் என்ன நிற்கிறோம். வயல்வெளி காரையில் எல்லாமே இருக்கு. இந்த நல்ல குடங்கள் வந்து
நல்லா இருக்கு. என்ன பார்க்க இது என்ன மிருகம்?
என்ன வருது?
இதுதான் நாய்.
இதோ ஞாயிறு
ஓ, அது ஒரு மரம் தான்.
அதே ஞாயிறு போய் வந்தது
இது இடிச்சு இதுல தார தவிர பாம்பு வராது.
பாம்பு வராது.
ஓ,
அப்ப பாம்பு வீடுல வச்சிருவாங்க.
நாயுருவினா வச்சுக்கிறாங்க.
பாத்தீங்கன்னு சொன்னால் அங்கே யாது நிற்கிறார். அது வந்து சரியான பிஸி. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் ஒரு டயர்டு என்ன, அதாவது இந்த காணொலியில வந்து பார்த்திருப்பீங்க, யாழ்ப்பாணம் போய் ஒரு டயர்ட்.
ஏழாம் தெரியும்.
நானும் அதுவும் கடைக்கெல்லாம் படுத்திருந்த சம்பவங்கள் இருக்கு. பொம்பளை பிள்ளைகளை வந்து ஒரு நாள் முடுப்படுக்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முடுப்படுக்க போனா இதான் பிரச்சனை, கவனம்.
அதை விட இன்றைக்கு Jansan வீடியோல பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
இங்க அதாவது இந்த தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொன்னா அந்த வெள்ளை வழி பார்த்து நிற்கிறோம் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். இப்போ நாங்கள் உடுப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து ஜாதோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்த விஷயம், எனக்கு ஒரு விஷயம் விஷயம்னு சொன்னாலும் பயமாக்குறது அந்த விஷயம் கொஞ்சம் செய்யறதுக்கு.
அந்த விஷயம் வந்து எனக்கு Jansan தெரியும்.
நோமோ
நோமோண்டா என்ன செய்ய போறீங்க?
நோமோ
ஏ அம்மா தெரியாது அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு.
இல்ல,
அம்மாவுக்கு தெரியாது கொஞ்சம்.
நோமோண்டா என்ன செய்ய போறீங்க? தற்கொலை.
சரியா தற்கொலை செய்ய போறாங்க நோவும் உண்டு
அதுக்கெல்லாம் நோ ஆகும்.
அப்படின்னு ரெண்டு சொல்றது. அதாவது இவ்வளவு நாளும் வந்து எனக்கு அக்கா தான் சர்ப்ரைஸ் தரவா, என்ன ஒரு நாள் சர்ப்ரைஸ் தாரவா ஓம் வந்து வடிவா சொல்றா. அதாவது இன்றைய தினம் வந்து நானும் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறேன். என்ன சர்ப்ரைஸ் சொல்லுங்க பாப்போம்.
எனக்கோ எனக்கோ எனக்கு என்ன உங்களுக்கு தெரியாது கிடக்கு.
ஓ, அதாவது வந்து அக்கா வந்து கனடால ஆசைப்பட்ட ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்த வந்து இன்னும் ஒரு அக்காவும் ஆசைப்பட்டிருக்கிறா.
நான் ஆசைப்பட்ட விஷயம் வந்து ஒன்று சொல்லட்டு.
என்ன என்ன சொல்லுங்க
ஆனா நீங்க என்ன நினைச்சது, அந்த அக்கா நினைச்சது எனக்கு தெரியாது. பொதுவா நான் டெய்லி நினைச்ச ஒரு விஷயமும் ஜான்சனுக்கு சொன்ன ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
அது அப்படி பார்த்தா என்னன்னா, நாங்க வந்து எல்லாருக்குமே காது குத்துனாங்க, தோடு போட்டுருந்தாங்க. அதாவது ஜாது, அஸ்வின், ஜீவா மூணு பேருக்குமே குத்தினாங்க. அப்புறம் பள்ளிக்கூடம் போய் கலட்டி விட்டுனாங்க. ஆனா இப்ப ஜாது வந்து போட்டுருக்கோம். அது வந்து எனக்கு இயல்பாகவே நல்ல விருப்பம். அப்ப நான் ஏற்கனவே Jansan சொன்னா ஒரு தோடு குத்துறோம் Jansan சொல்லி. அது எனக்கு ஜான்சனை சந்திச்ச நாளே ஒரு விருப்பம். Jansan
அதே மாதிரி தோடு குத்துனா அப்படி இருப்பேன்.
வடிவா இருக்கும். Jansan வெள்ளை பெரிய பெரிய முகம், அப்ப
வடிவா இருக்கும்.
ஆனா கருப்பு கலர் தான் குத்துவோம்.
வரக்கூடாது.
வெள்ளைக்கல்லு மச்சா இருக்கும், வெள்ளைக்கல்லு மச்சா இருக்கும். ஆனா நான் நினைக்கிறேன்.
இப்ப நான் தோடு குத்த
அதான் இல்லை சொல்றேன், இப்ப வடிவா இருக்குமா துப்பு?
இல்ல எனக்கு அது விருப்பம்.
ஆனா எனக்கு விருப்பம் இல்லை துப்புரவா. இதுதான் விஷயம் வேற.
அப்ப நான் அதுவும் செய்ய போறீங்களோ?
அது இல்லை, இது வேற விஷயம்.
அப்ப அப்ப என்ன அப்புறம் நான் யோசிச்சது ஒன்று தான்.
அதான் சர்ப்ரைஸ் இப்போ உங்களுக்கு.
என்ன
இப்ப நாங்க வந்து அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம் வீடியோல போயிட்டு. இப்ப அக்கான ரியாக்ஷன் வந்து வீடியோட கடைசியில எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன
கண்டிப்பா. ஆனா என்னன்னு சொல்ல ஆவலோட எதிர்பார்க்கிறேன்.
ஆவல் இருக்கிறேன், அதாவது மக்களும் வந்து உண்மையிலேயே ஆவல் இருப்பாங்க என்ன விஷயம் சொல்லி.
அப்ப பெரிய விஷயம் இல்லை.
ஓ, பெரிய விஷயம் இல்லாம சின்ன விஷயம் தான் செய்ய போறோம்.
என்ன அப்ப நான் சொன்னதும் இல்லை.
என்னோட பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சின்ன ஒரு சந்தோஷமான விஷயம்.
நான்
அது செக் மாதிரி எல்லாம் பெறும்.
அப்ப எனக்கு ஒரு சம்மதம்
அது செக் மாதிரி எல்லாம் பெறும். இப்படி இப்படி எல்லாம் போடலாம். அது
செக்கிங் எல்லாம் பண்ணணும்.
என்ன பெண்ண உடுப்போம்
இப்ப நாங்க போக போற விஷயம். ஆனா கண்டுபிடிச்சி அவுட் பண்ணிட்டாரு.
இல்லையா? ஐயோ
அல்ல நடிச்சு
உருப்படி கண்டுபிடிச்சி என்ன செய்யறது? சரி, அப்ப மக்களே, இன்றைய காணொளி வந்து ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா போக போறோம். என்ன அப்ப அதாவது அதான் நாங்க இப்ப அந்த இடத்துக்கு போக போறோம்.
ஆனா என்னன்னு சொல்லி சொன்ன நானும்
அந்த இடத்துல போய்
அது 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 அது
அதை செய்வோம். அதை செஞ்சுட்டு கடைசியா சொல்றோம். அதை அதாவது
இல்ல
அது அது
செக்
எல்லாரும் நான் இந்த ஆட்டோல வர மாட்டேன். நான் வரல.
இந்த ஆட்டோல ஏறாட்டிங்கிற மூம் என்ன ஒரு பாவம் இல்லையா?
நான்
பதிவு நம்பர் என்னுடைய காணொலிக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாருங்கள். காணொலிகள் சம்பந்தமான கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அது எங்களுக்கு ஒரு விதத்துல ஊக்கமா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு காணொலிக்குள்ள போகலாம்.
ஆனா எனக்கு சொன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏன் சார் சொல்லுங்க.
வாங்க, பாய். அப்புறம் இன்றைய தினம் அக்கா எங்க சர்ப்ரைஸா கூட்டி கொண்டு வந்தேன்னு சொன்னால் ஒரு நகை கடைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம்.
அதான் நான் பிள்ளைங்களை கண்ணை கட்டி கொண்டாலே இந்த நாக்கடை அதுவும் இப்போ பவுன் விற்கிற விலைக்கு
கண்ணை கட்டி கொண்டு வந்து நகை கடைக்கு முன்னுக்கு இன்றைக்கு பல கோடி பெறுமதியான நகைகள் வந்து வாங்க போறோம் இன்றைக்கு நகை கடையில.
எனக்கோ ஆஹா நான் தெரியுமா நான் கடைக்கு வர ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஓ, எத்தனை பவுன் உங்களுக்கு தேவை? நான் ஒரு வருஷம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கிழமையில அக்கா நகை கடைக்கு இன்றைக்கு கூட்டியிருந்தது.
ஏன்னா சரியான
இந்த காலத்து ஃபுல்லா நகை என்றாச்சு போடாம போறது. அப்ப இன்னும் அந்த சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சொல்லல, உள்ளுக்க போயிட்டு தான் அந்த சர்ப்ரைஸ் வந்திருக்கு.
நான் நினைக்கிறேன் யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி சொன்னது நான் தானே.
என்ன? ஓ, ஒரு பெரிய இதுல தாலி கொடியும் சீதனமா கைக்கு ஒரு
அப்ப அதனாலே அக்காவுக்கு ஒரு கிஃப்ட் வர போகுது இல்லையா? ஓஹோ
ஆம்புலன்ஸ்ல நம்பர் என்ன?
மயங்கி விழுந்தா கொண்டு போறது.
ரெண்டு செஞ்சு கொடுக்க போறோம். அப்ப இப்ப நகை கடைக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். நகை கடைக்குள்ள போய் அக்காவுக்கு சர்ப்ரைஸா அந்த விஷயத்தை லைவாவே காட்டுவோம். என்னடா காட்டிட்டு கடைசியா வந்து இந்த சர்ப்ரைஸ் வந்து எங்களுக்கு யார் தந்தது, என்னத்துக்காக இது செய்யறோம்னு சொல்லி விளக்கமா சொல்லுவோம். என்ன காணொலியில
கடவுளே, சணல் திறந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் எனக்கு நகை போட போனாலும் அப்ப இது என்ன காதையில அது
நகை இல்லை, நாம குயிக்க போறோம் இப்ப.
கடவுளே. பாப்பா உள்ளுக்குள்ள போய் என்ன எடுத்துட போறீங்க?
சரியா போவோம் வாங்க, உள்ளுக்க வாங்க, அங்க இப்ப என்ன இருக்குது?
அதுவும் சர்ப்ரைஸ். அது தெரியும்.
ஓ ஆ ஓ இல்லை, அந்த தோடு இருக்கா? வெள்ளைக்கல்ல தோடு. இந்த கடையில் எல்லாமே வடிவான தோடு. என்ன கடையும் அப்படி குவாலிட்டியாக வச்சிருக்கணும்.
ம்
கஸ்டமர் சர்வீஸ் அப்படி குழு குழண்டி சத்யா ஏசி மாதிரி. அக்கா வேறங்க இருக்கா? உங்களுக்கு தோடு குத்த போறேன்.
எனக்கு எனக்கு இப்போ தெரியும்.
இப்போ உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் தேடி பாருங்க.
ஒயிட் கலர் வேணா கொஞ்சம் பெருசா எடுப்போம் வேணாம்.
ஆமா, ரெண்டு கொஞ்சம் பாருங்க.
ரெண்டு காலையும் குத்திட முடியாது.
ஜி ஜி வேண்டாம், அது வடி இருக்காது.
வடிவா இருக்கு. அக்னி குத்துற மாதிரி என்ன அது?
சரி, ரெண்டு கல் மேடம்.
இல்ல ஒரு வெள்ளை கல் எடுப்போமே.
வெள்ளை கல் பார்த்துருங்க.
இதைத்தான் என்ன பெருசா டான்ஸ் ரெண்டு.
இது பவுனோ பித்தாலையோ?
ஆ பவன்
பித்தால இல்ல பாம்பு.
பவுன் என்ன?
அவன் இப்படிதான் கேட்பான், இப்ப அடிச்சுட்டாங்க.
ரெண்டு காலையும் குத்துவோம் Jansan வடிவா இருக்கும்.
சரி இல்லை போனாங்க.
நோவாது.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, கொஞ்சம் வடி சொல்லக்கூடாது.
குத்துவோம். யார் குத்துறா?
குத்துவோம் என்ன? இது ஓகே இருக்கும் எனக்கு. ஓகே தானே?
ஓ இது ஓகே ஓகே. அந்த தண்டு கொஞ்சம் இதா இந்த சுட கொஞ்சம் மொத்தமா இருக்கும்.
அதாவது
தோல் வந்து எல்லாம் ஓகேயா?
ஓகே என்ன? புரண்டியல் இருக்கும்.
9000
புரண்டி இருக்குமா?
தோட்டுக்காரன் புரண்டி விடுறதுதானே என்ன?
வேற என்ன? ரெண்டே தான் ஃபர்ஸ்ட் டைம் தோடு வண்டி குத்த போறேன்.
இருங்க சின்ன பெரும்பு அடிச்சாலும் இருக்கும்.
சரி, இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம் தோடு குத்துறது.
அதான்
சின்ன பிள்ளைல குத்தலாம் சாஃப்டா இருக்கு. இது வளர்ந்து மாடா வந்து
இந்த தான் தோடு குத்துற ஃபர்ஸ்ட் டைம் தான். உங்களுக்கு ஓகேயா?
அழாதீங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஓகே ஓகே, நல்ல கலர், ஒயிட் கலர்.
நல்ல கலரோ?
ம் இல்லை இந்த குணுக்கோட போட்டாலும் நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டா
சரி, உங்களை அந்த காது ஈஞ்சி போய் நிற்கிறது.
குணுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஜி
ஆனா ரெண்டு காலுக்கும் வடிவா இருக்கும்.
ரெண்டு காதுக்கு முடியாது.
போடுவோம் ரெண்டுக்கும். நல்லா இருக்கும். டான்ஸ் அக்னி ஊத்தி வேணா இது
ஆனால் ரெண்டை வண்டி வச்சிருப்பேன்.
ரெண்டும் குத்துவோம். உண்மையா வடிவா இருக்கும், நல்லா இருக்கும். வேணா
கொண்டு ஊற்றுவோம் வேண்டாம், கொண்டு ஊற்றுவோம்.
டிஃப்ரெண்டா இருக்கும்.
அதுதான் கொண்டு ஊற்றி போட்டு காப்பு ரெண்டு காப்பு போடுறது என்னதுக்கு?
அக்கினி மாதா பேசல போறாங்க. அப்ப தான் ரெண்டு குத்தி வச்சிருக்கேன்.
அது அக்கினிக்கு அன்னையும் அங்கே யூடியூப் தான் பார்க்குறது போல. இல்லையா? அப்போ இன்றைய தினம் என்னத்துக்கு வந்தோம் என்று சொன்னால், தோடு ஒன்று என்ற காதுல குத்துறோம்.
பாருங்க எப்படி ஆள் பேய் காட்டுதாண்ட.
என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தோடு ஒன்று குத்துவதற்காக தான் இன்றைக்கு அக்கா கூட்டிட்டு வந்தது. இன்னும் மிச்ச விஷயம் சொல்லல, கடைசியா வீடியோ முடியல சொல்லுவோம். என்ன அப்போ தோட்ட குத்துவோம்மா?
ஓகே நான் குத்தலாம் அண்ணா.
அவ குத்திடுங்க. இங்கே நோவும் இல்லை தானே?
நோ அஜான் குழந்தை ஒரு விருப்பம் தானே. ஓகே அது பிரச்சனை இல்லை.
ஓ நோவாம குத்துங்க.
ரைட்டா தானே?
கடவுளே, இது மார்க் பண்ணிடு.
அது அளவுகளை எல்லாம் பாருங்க செய்யணும். பேருந்து சொல்றேன் கலாட்டி போட்டு திரும்ப குத்துவோம். அக்கா பாருங்க
ஓகே தான் அண்ணா, அதே தானே
சரியா?
சரிதானா?
பேருந்து சொல்றேன் உயர்த்தி கொஞ்சம் அசைக்கணும் இழுக்கணும்.
அண்ணா திரும்ப குத்துறானே
அடே நான் ஊசி போடுறதுக்கே பயப்படுறேனாக்கா.
பாப்பா.
ரெண்டாவது ஊசி கூடி நான் போடல, கொரோனா ஊசி.
ஆ ஓகே ஓகே, இது ஓகே. ஜான்சன் கூட
நான் ஊசியே போடுறல.
அப்படிலாம் சொல்லல அப்போ.
இன்றைக்கு ஏதோ அந்த அக்காண்ட விருப்பத்துக்காண்டி அந்த குத்துவம்னு சொல்லி என்ன என்ன பொம்பளை புள்ள மாதிரியே வளர்க்கினோம்.
எஸ், ரெண்டுக்கும் குத்துறாதான் அப்படி குணுக்க போட்டு உங்க டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஜது வடிவு தானே கண்ணாடியில் தெரியுது. ஜது
அது
ஜதுவுக்கு குத்தியா இதோட என்ன?
சத்த போற ஒரு வாரம் நேரம்.
அது 35 சொல்லுங்க.
அச்சோ அடே ரோமுல. ஐயோ ஐயோ அம்மா சரியா குத்தியா?
ஓகே ரைட்.
அவ்வளோதானே?
நான் Jansan அண்ணா வந்து ஃபாஸ்டா குத்திட்டார்.
ஆ ஓ
இதுல போட்டு விடுறாங்க.
ஓகே, காது
சரியா, விஷயம் முடிஞ்சு. கலராத
இல்ல இல்ல.
நல்லா இருக்கு. ஆனா பெருசா நோயில இப்பெல்லாம் கிடக்கு.
பிள்ளைங்களே.
நோயில
நோ இது ஒரே மாத்திரம் ஆள் அடிச்சு விடுது, ஆளு பழக்கம் போல குத்துற இல்லைன்னு.
அது குத்துறலான் இருக்கு சரியா?
அப்ப இந்த கடைக்கு வந்தா இந்த கடையை பார்த்துருப்பீங்க, கடையை காட்டுறேன், நோவாம குத்துவாங்க நீங்க.
ஆனா கொஞ்சம் ஃபாஸ்டா குத்திட்டார் நல்லா. அப்படி விளம்பரப்படுத்திடுங்க. இங்க வருவார்கள்.
உண்மைதானோ? ஃபர்ஸ்ட் டைம் பயந்து கொண்டு வராக்கள் வடிவா குத்துலாம். வடிவா இருக்கேன்டா, ஏன்டா அழுக்குற டேய்?
ஓகே, நல்லா இது
சரி, இதுக்கு அந்த கிரீம் பூசணுமா?
அப்புறம் நான் வந்து
நோவா அதை படி இல்லையே, ஒரு பூசுது இல்லையே.
ஓ சித்தாலயா.
சுட முடியாது பாஸ்தா.
ஓ சரியா?
ஓகே, ரெண்டு மூணு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கணும்.
சரி, ரெண்டு மூணு தானே பொம்பளை புள்ளியே ரெண்டு மூணு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்ப மிச்ச வீடியோ அப்புறம் பாப்போம் என்ன குத்துன வீடியோ வந்து கடைசியா தோட வந்து ஒரு மாதிரி குத்தியாச்சு என்ன.
ஓகே, இந்த சரியான சந்தோஷம் எனக்கு. நான் ஸ்டார்ட்ல ஆரம்பத்தில் ஆசைப்பட்டது இன்றைக்கு ஜான்சனுக்கு இன்னொரு நபரால் அது நிறைவேறி இருக்குது.
ம் ஓ அதாவது anushiya கண்ட நிறைய நாளா விருப்பம் எனக்கு ஒரு தோடு ஒன்று குத்து Jansan குத்து Jansan சொல்லி ஸ்டார்ட்லேயே சொன்னது.
சந்தோஷம். நான் ஸ்டார்ட்லேயே சொன்னானே என்ன.
அதே போல நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுன்றிருக்கேன்னு ஒரு 2 கிழமை வருமா, 2 கிழமையிலையும் வந்து 2 கிழமையிலையும் வந்து ஒரு அக்கா வந்து அவ வந்து கனடாவில் இருக்கிறா. அவவும் வந்து எங்கட அக்கா மாதிரியே ஒரே ஆக்கின தம்பி நீ ஒரு தோடு குத்து, உன்னுடைய பிறந்தநாள் வருது, அவ பிறந்தநாள் முதல் தனக்கு ஒரு தோடு ஒன்று குத்தி போட்டு வீடியோ போட்டு தன் பேரை சொல்ல வேணாம்னு.
ஓகே, நான் வந்து ஆசைப்பட்டது யூடியூப் சேனல்ல ஆரம்பிச்சு அது ஒரு ஞாபகத்தமாக காதில் ஒரு தோடு குத்தோன்னு வச்சுறான்.
ம்
அக்கா வந்து பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக குத்தோன்னு வச்சுக்கிறா.
ம் ஓ
ஆனால் சந்தோஷம் அக்கா, உண்மையிலேயே நான் நினைச்சேன் நான் ஜான்சனுக்கு தோடு குத்தோணும்னு சொல்லி. அப்போ அந்த வந்து அந்த அக்கா மூலமா பேசி உண்மையிலேயே ஜான்சனுக்கு காது குத்துனது எனக்கும் சந்தோஷம்.
ம்
நன்றி
யார்த்தது காது குத்திடுறது.
நான் சொன்ன ரெண்டு குத்துனா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
அதாவது அந்த அக்கா வந்து ஒரு என்ன சொல்றது, உங்களை மாதிரி தான் சரியா, இந்த போன்ல அந்த பாசத்தை காட்டுவா, சாப்பிட்டீங்களோ இப்படின்னு சொல்லி இல்லைங்களா? நல்ல மாதிரி ஒரு உணவு ஒரு
உண்மையிலே ஜான்சனை வந்து யாருக்கு தான் பிடிக்காது. ஒரு சில பேர் வந்து புரியாம இருந்தாலும் அவங்க வந்து நேரடியா கோல் கதைச்சு
வீடியோல பார்த்து ஒரு கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள்லயும் வந்து இனி இல்லைன்னு ஒரு பாசம் ஒன்று வச்சு தம்பி தோடு குத்தி வீடியோ போடு, உன் சம்பந்தப்பட்டாங்க எனக்கு தெரியாது, அதனால உனக்கே நான் தரேன், நீ குத்தி எனக்கு வீடியோ போடுன்னு சொல்லி.
புரிஞ்சு கொண்டாங்க. என்ன ஜாதுக்கு வலிக்குது. ஓகே, எனக்கு வந்து பெரிய அளவுல சந்தோஷம். உண்மையிலேயே ஜான்சனுக்கு இப்படி இருக்கா அது குத்த சொன்ன அக்காவுக்குமே வந்து ரொம்ப நன்றி அக்கா.
ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. தோட பாருங்க, இல்ல வடிவா இருக்கு குத்தி அது உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல வீடியோ போடுவேன், உண்மையா வடிவா இருக்குடா
சூப்பரா இருக்கு, சூப்பர் சூப்பர். உண்மை நல்லா இருக்கு. இன்றைக்கு ஒரு முகத்துல ஒரு லட்சணமா இருக்கு.
லட்சணமோ. நான் குத்தகை பயந்துட்டேன்.
காதுக்குள்ள ஓட்டையில அனுப்புறது Jansan நல்ல நிறம் தானே முகத்துல இன்றைக்கு இல்ல, இன்றைக்கு Jansan முகத்துல ஒரு லட்சணம் ஒன்று தெரியுது. ஓகே, எனக்கு வந்து சர்ப்ரைஸ் தந்திருக்கு Jansan.
Suprise, அதாவது
அதே
அம்மாக்கள் இப்படி பேக்காட்டினா தான் பேச்சு.
இல்ல இல்ல, இது வந்து பேக் ஆர்டர், இது வந்து சர்ப்ரைஸ்.
ஒரு ஆனா உண்மையிலே நான் இன்றைக்கு தான் முதல் தடவை என்ன சொல்றது அந்த தோடு குத்தினான்.
என்ன அம்மாக்கள் இது
நான் கொரோனா ஊசி கூடி போடையில ரெண்டாவது ஊசி இந்த ஊசி போடுற பயத்துக்காண்டி.
நோ
அப்ப இன்றைக்கு நான் போனது என்ன சொல்றது, கணக்கு வலிக்கும் நோவும்னு சொல்லி தான் போனது. ஆனா போன இடத்துல அந்த நெல்லி பருத்துறையில தான் அந்த கடை ஒன்று இருக்கு.
அடுத்து
அவ்வளவுக்கு இல்லை, டக்குன்னு எடுத்தோன்னு ஒரு பிசிக் சுசிலா கடைக்கு
அதாவது வந்து சுசிலா கடைக்கு பக்கத்து கடை.
என்ன பெயர்? வாணி.
பக்கத்து கடை, கடைன்ற பேர் வந்து Vani jewelleries, main street point petrol இருக்கு. இதுதான் அவங்களோட கடைன்ற லோகோ, அவங்களுடைய பேர் வந்து விசிட்டிங் கார்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களோட கடையோட நம்பர் வந்து அப்டேட் பண்ணுவோம். உண்மையிலேயே ஃப்ரெண்ட்லியான கஸ்டமர்ஸ் ஹேண்டில் பண்றாங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம் போனதால பெருசா நோவும் தெரியல, அவ்வளோத்துக்கு நோவும் வலிக்காம குத்துறாங்க.
சரியான ஃபாஸ்டா உண்மை.
என்ன சரி ஃபாஸ்ட் இப்படி வெச்சதான் என்ன வீடியோல பாத்திருப்பீங்க, இப்படி வெச்சதுதான்.
சட்டாரண்டு நானே எனக்கு சொல்ல முடியாது தெரியாது.
நான் நினைச்சேன் இதுதான் பூட்ட பொருளாகும் குத்த பொருளாகும்.
நல்ல ஃபாஸ்ட்.
அப்ப அந்த வகையில இன்றைய காணொலி வந்து உங்களுக்கு பிடித்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். உண்மையிலேயே எங்களை வந்து நேசிக்கிற உறவுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்காக நாங்க வந்து இன்றைக்கு போட்டு காட்டினது வந்து இந்த அக்காவுடைய சந்தோஷத்துக்கும் இன்றைய நாள்ல வந்து நாங்க செய்த வேலையும் தான் இன்றைக்கு போட்டு காட்டிக்கிறோம் காணொலி. என்ன
மற்றது நான் வந்து ஜான்சனை குறித்து எதை நேசிச்சாலும் அது எங்கேயோ ஒரு மூலமா அது வந்து நிறைவேறும்.
நிறைய பேர் என்ன
அப்ப அது உண்மையில வந்து சந்தோஷமா இருக்குது.
ஓ அதாவது அந்த அக்கா என்னுடைய பிறந்த நாள் வரப்போன்னு தெரிஞ்சும் 5 நாளைக்கு முதலே 10 நாளைக்கு முதலே குத்துன்னு சொல்லி இன்றைய குத்த வச்சுக்கிறேன்.
மறுபடியும் நான் அந்த அக்காவுக்கு ஒரு நன்றி சொல்றேன் உண்மைக்குமே.
என்ன பிறந்த நாளுக்கு வந்து நீ தோட்டோட தான் நிக்கணும்னு சொல்லி கேக் வெட்டிக்க.
கண்டிப்பா சந்தோஷம். எனக்கு அவ என்ன போல ஒரு ரசிகர் போல கிடக்குன்னு.
அதான் அதான் அக்கா என்ன எப்படி பாசம் வச்சு என்ன பராமரிக்கிறாவோ அது மாதிரி அவ அங்க இருந்து பாசம் வச்சு பராமரிக்கிறா என்ன
உண்மைதான்.
அதான் டிஃப்ரெண்டான பாட்டு.
விளங்குதா? அதான் டிஃப்ரெண்டான பாசம், தொலை தூரத்தில் இருந்த ஒரு பாசம்.
உண்மையிலே அதுக்குள்ள வந்து என்னன்னு சொல்ல, இப்ப நாங்க Jansan வீடியோ செய்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே இவ்வளவு தூரம் ஜான்சனை நேசிக்கணும்னு பெரிய அளவு சந்தோஷம்.
ஓ நான் நினைக்கல இந்த சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி இந்த 2 கிழமையும் இன்னும் தாண்டி போகல, ஒரு மாசம் கூட இன்னும் தாண்டி போகல. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு ஒரு பாசம் உள்ள ஆட்கள் அவ மட்டும் இல்லைன்னு நிறைய பேர் காய்க்கிற வீடா இல்லைங்க. அப்ப ஒரு உலகத்துக்கு ஒரு பாசமா வந்து கதைப்பினம் நான் நினைச்சு பார்க்கல, என்ன நீங்க கூட நினைச்சு பார்க்கல அப்படின்ட்டு.
இதெல்லாம் கடவுள் ஒரு சித்தம் நோக்கம். அதே போல கண்டிப்பா நல்லா வருவீங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க.
வரும் என்று சொல்லிவிட்டு இந்த காணொலி முடித்துக் கொள்வோம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொளி சம்பந்தமாக
நல்லதே மறுபடியும் நானும் வந்து அந்த அக்காவுக்கு எங்களுடைய Jansan தம்பிக்கு பர்த்டே முன்னிட்டு, அதாவது நான் விருப்பப்பட்டதை வந்து அக்கா நிறைவேற்றியிருக்கிறேன். அந்த அக்காவுக்கு மறுபடியும் நன்றியை சொல்லிக்கொண்டு
மீண்டும் மீண்டும் கனடாவில் இருக்கிற அந்த அக்காச்சிக்கு நன்றிகளை சொல்லிவிட்டு இந்த காணொளி சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
ஓகே
புதுசா இந்த வீடியோ யாராச்சும் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் வந்து எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும் அடுத்தடுத்த காணொலிகளை போடுவதற்கு என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Jansan.
பாய்.
பாய்.